வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உனக்கான கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த கந்தன் உன் கண்ணில் படுவேன். நிச்சயமாக இது உனக்கான நல்ல நேரத்தை ஆரம்பித்து கொடுத்திருக்கிறது என்பதனை இன்று இந்த கந்தன் என் வாக்கினை கேட்கும் பொழுதே நீ உணர்ந்து கொள்வாய். உனக்காக நடக்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் என்னவாக உனக்கு சொல்லிக் கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உன் அப்பன் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொடுக்கும் நேரம். நீ எதையுமே இந்த வாழ்க்கையில் பெறாமல் சென்று விடாதே. நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தந்து கொண்டே இருக்கும் நேரம். நீ எதை இழக்கிறாய் என்றாலும் அந்த இடத்தில் கந்தனை மனதார நினைத்துக்கொள். நீ இழந்ததற்கான எல்லா பலன்களையும் சேர்த்து என்னிடமிருந்து நீ பெற்றுக்கொள்வாய். இத்தனை காலம் உன்னுடைய நம்பிக்கை எல்லாம் வீணாகி போய்விட்டதோ என்று நீ நினைக்கிறாயா? தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கை உன்னை கைவிட்டு விட்டதாக நீ உணர்கிறாயா? இவை எல்லாமுமே ஒன்று சேர்ந்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களை உனக்கு கொடுக்கும் நேரம். எந்த இடத்திலும் எதையுமே தொலைக்காதே. உன்னை தேடி வரும் இந்த மாற்றங்களை நீ நிச்சயமாக எண்ணிக்கொண்டு உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக இந்த நாட்கள் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தனின் அருளோடு உனக்கு நான் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ இனிமேல் உன் வாழ்க்கையில் கண்கூடாக கண்டுகொள்வாய். அடுத்தடுத்து உனக்கு நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். இத்தனை நேரம் நீ இழந்ததையெல்லாம் நினைத்து வருந்துவதை நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன் அப்பன் என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த அளவிற்கு பக்குவப்படுத்தி இருக்கிறது என்பதனை சற்று சிந்தித்துப்பார். எதற்கெடுத்தாலுமே கலங்கி விடுகிறாயே, உனக்கு இந்த கலக்கத்தை எப்படி போக்குவது என்றுதான் கந்தன் நானும் பல பாடங்களை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். இந்த மனிதர்களிடமிருந்து நீ கற்றுக்கொண்ட விஷயம் அல்லவா? இவர்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தெரிந்திட்ட விஷயம் அல்லவா? எல்லாமுமாக உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கும் நேரம். என் பிள்ளை, இந்த கந்தன் என்னுடைய அருளோடு உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நீ நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கக்கூடிய நல்ல நிலைக்கு நீ வந்து சேர்ந்து விடுவாய்.
எதையுமே எதிர்பார்க்க முடியாத நிலையில் நம் வாழ்க்கை பல அதிசயங்களை நமக்கு நடத்தும். இதற்கெல்லாம் எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி நீ வருந்தாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னையும் நீ மாற்றிக்கொள்ள எப்பொழுதும் நிலையாக இருக்க வேண்டும். நல்லது நடக்கும் என்பது நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கையை நமக்கென கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா தருணங்களையும் உனக்கு என்னவென்று இந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் தொலைத்துவிட்டு கலங்கி நிற்காமல், எந்த சூழ்நிலையிலும் எதையும் இழந்துவிட்டு நாம் வருந்தி நிற்காமல், நமக்கென கிடைக்கும் எல்லாவற்றையுமே நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நமக்கென கிடைக்கும் ஒவ்வொரு அதிசயங்களையும் நாம் என்னவென்று புரிந்து கொள்வோம் என்பதனை நீ மறந்து விடாதே. மனம் தடுமாறி விடாமல் எதிலும் கவனமாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த அதிசயங்களையும் உணர்த்தும். இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த பேரதிசயங்களையும் நிச்சயமாக நிகழ்த்தும். எதுவென்றாலும் நாம் தொலைத்ததையெல்லாம் நாம் நிச்சயமாக மீட்டெடுக்கும் நேரம். எல்லாவற்றையுமே நாம் சரியாக புரிந்து கொள்வோம். எல்லா சூழ்நிலைகளையும் நாம் தெளிவாக என்னவென்று உணர்ந்து கொள்வோம். இத்தனை நேரம் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நீ பெற்றாயோ அதையெல்லாம் நீ எப்பொழுதும் நினைத்து பெருமையோடு இரு. உன்னுடைய முயற்சியினால் உனக்கு கிடைத்த விஷயங்களை ஒருபொழுதும் நீ தவிர்த்து விடாதே. உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் வருகிறது என்பதனை நீ மறக்காதே. இனி எதையுமே இழந்து நாம் எதையும் பெற வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது இழப்பது என்ன, பெறப்போவது என்ன என்பதனை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் போதும். இழப்பது உன் வாழ்க்கைக்கு இனிமேல் தேவையில்லாதது என்பதும் நீ பெறுவது இனி இந்த வாழ்க்கைக்கு உனக்கு உறுதியானது என்பதும் புரியும் பொழுது நிச்சயமாக அதனை நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கந்தனின் அருளாசிகள் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையையும் உனக்கு நிச்சயமாக மீட்டுத் தரும். நீ இழந்ததையெல்லாம் உனக்கு பெற்று கொடுக்கும். நீ ஆசைப்படுவதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கும். கந்தன் வருகின்ற நேரம் உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டங்கள் எல்லாமுமே உன்னை தொடர்கின்ற நேரம் என்பதனை மறக்காதே. அப்பன் முருகன் நான் இருக்கும் இந்த காலத்தை நீ எப்பொழுது சரியாக கணித்தாயோ, எப்பொழுது நீ இதனை சரியாக புரிந்து கொண்டாயோ, அப்பொழுதே நீ உன் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு தயாராகிவிட்டாய் என்று அர்த்தம். அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க தயாராகிவிட்டாய் என்று அர்த்தம். உன் முன்னால் நின்று ஒவ்வொன்றையும் துணிந்து செயல்படுத்த நான் எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றேன். உன் முன்னால் நின்று எந்த ஒரு விஷயங்களையும் முழுமையாக உனக்கு தெளிவுபடுத்த நான் எந்நேரமும் உறுதியாக இருக்கின்றேன். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் உனக்குள் இருக்கின்ற புரிதலை கொண்டு வந்து உன்னை எப்பொழுதுமே மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ உணர்கிறாயோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையையும் நீ நிறைவாக புரிந்து கொள்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. நிலையாக எல்லாவற்றையும் நீ உணர்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கை கொண்டு நல்லதை நடத்துவது உனக்கு எப்பொழுதுமே பேரதிசயங்களை கொடுப்பது என்பதனை நீ உணர வேண்டும். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்கு எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். கந்தனின் அருள் ஒன்று போதும் என்று என் பிள்ளை நீ எண்ணும் பொழுது உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கான மாற்றங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்து பார்த்திடாத அதிசயங்கள் உனக்கு நடக்கும். நீ எதையுமே எண்ணி வருந்திவிடாத அளவிற்கு உனக்கான எல்லா விஷயங்களும் சரியாக உனக்கு கிடைக்கும். நல்ல நேரத்தை என் பிள்ளை நீ எதிர்பார்த்து இந்த கந்தனை தேடி வந்திருக்கிறாய். அப்படியானால் அந்த நல்ல நேரத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டிய கடமை என்னுடையதல்லவா? அந்த நேரத்தை உனக்கென சரி செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அதை நான் ஒருபோதும் தவற மாட்டேன். என்னுடைய நிலையிலிருந்து ஒருபோதும் நான் தவறிவிட மாட்டேன். கந்தன் எண்ணியது போல உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் ஈடேறட்டும். நீ ஆசைப்படுவது போல அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடக்கட்டும். இந்த கந்தன் அதற்கு உனக்கான ஒத்துழைப்பு கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. மயில் மீது ஏறி வருகின்ற கந்தன் தன் வேலை கொண்டு உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை நடத்துவேன். உனக்கு என்னுடைய ஆசிகளை நான் முழுமையாக தந்திடுவேன். முன்னால் நின்று எதையும் ஏற்றுக்கொள்ளும்படி உனக்கு நான் அத்தனை விஷயங்களையும் சொல்லிடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் நான் உன் முன்னால் நின்று எல்லாவற்றையுமே உனக்கு சரி செய்து கொடுக்கும் பொருட்டு அத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் நடத்திடுவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காத நேரம் இந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கை நல்லதை நடத்தும். உனக்கான வெற்றியையும் இந்த வாழ்க்கை உறுதிப்படுத்தும். என் கைகளில் இருந்துதான் உன்னுடைய வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. அதை யாராலும் உனக்கு கொடுக்காமல் இருந்துவிட முடியாது. இனிமேல் என் பிள்ளை தான் தொலைத்த எண்ணங்களை எல்லாம் நினைத்து கலங்காமல் நீ விரும்பியபடி உன்னுடைய சிந்தனைகளினால் உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விடு.
எப்பொழுதுமே உனக்கு நல்லதே நடக்கும். கந்தனின் அருளோடு உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எந்த நேரமும் அப்பன் முருகன் உன்னை தொடர்கின்ற காலம், உனக்கு எல்லா விஷயங்களையும் சரிவர எடுத்துச் சொல்லும் காலம், மனதில் நிலையான எண்ணங்களை உனக்கு சொல்லிவிடுகின்ற காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தை இனியும் வீணடிக்காமல் நீ சரியாக முன்னேறிக் கொண்டே இரு. எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும். இந்த கந்தன் சொன்னது போல உன் வாழ்க்கையில் பேரதிசயங்களும் மிகப்பெரிய அற்புதங்களும் நடந்தே தீரும். கந்தனின் நாமத்தை உச்சரிக்கும் என் பிள்ளைகள் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.